வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய அலைவரிசையில் இன்றைக்கி மீன் எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய அலைவரிசைக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா எனக்காக கொஞ்சம் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் மற்றும் மணியை மறக்காமல் அழுத்திடுங்க. இப்போ இந்த காணொலியில் போயிட்டு இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. மீன் சுட்டு சாப்பிட்றதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். பாறை மீன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது மீன் வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பாறை மீனில் இந்த மாதிரி நம்ம பொதுவாகவே மீன் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி கீரல் போடுவோம். அது மாதிரி கீரல் போட்டு எடுத்துருக்கிறேன். 4 மீன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு குழம்புல அப்படி ஒரு தேக்கரண்டி. குழம்புல அப்படி எப்படி அரைக்கிறதுன்னு இன்னொரு காணொலியில் போட்டிருக்கேன், விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். வரமிளகா பொடி, மஞ்சள் பொடி ஒரு 1/4 தேக்கரண்டி, மிளகு அரை தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, பூண்டு ஒரு 7லேருந்து 8 பூண்டு அளவுக்கு எடுத்து இது மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பூண்டு தட்டி போடும்போது அது ஒரு தனி வாசமாக இருக்கும். இஞ்சி சேர்க்க வேண்டியதில்லை. இஞ்சி சேர்க்காம இந்த பூண்டு மட்டுமே போட்டாலே நல்ல வாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு 2 தேக்கரண்டி அளவுக்கு தேவைப்படும். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஈரம் பத்தலைன்னா கொஞ்சமாக லேசாக அப்படி தண்ணி தெளித்த மாதிரி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மீனில் இதை ஒட்டுறது ரொம்ப சிரமம். பொதுவாக மீன் பொரிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு விழுதுக்கு பதிலாக வெறும் இந்த மாதிரி பூண்டு சேர்த்து பாருங்கள், ரொம்ப வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா சாந்தா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த குழியிலெல்லாம் படுற மாதிரி அந்த வெட்டுலலாம் இது போகிற மாதிரி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும் வாசம்.
நம்ம தோசைக்கல்லில் போட்டு பொரித்து சாப்பிட்றத விடவும் இந்த மாதிரி சுட்டு சாப்பிடும்போது அந்த புகை வாசத்துக்கும் அதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு மணி நேரம், குறைஞ்சது ஒரு மணி நேரம் இதை ஊற விடுவோம். ஊறின பின்னாடி இதை எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம். சுட்ட மீன் செய்யறதுக்கு இப்போது விறகு பற்ற வைக்கிறேன். அந்த நெருப்பும் அணைய போது. மீன் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. இந்த சாந்து என்ன பண்ணணும், நல்லா இப்படி பூசி விடணும். அப்போ தான் நெருப்பில் வைக்கும்போது இந்த தோல் வந்து பிச்சுக்காமல் வரும். நல்லா சாந்தாக அப்பி விட்டோம்னா நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து தோல் பிச்சிக்காமல் வரும். இப்போ இந்த வலையை வச்சுட்டு இந்த மீனை சுட்டு எடுக்கலாம். நல்லா இந்த சாந்த அடியில் இருக்க பக்கமாக முதல்ல வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரத்துக்கு தோல் வந்து பிச்சிட்டு வராது. இந்த வலையை எப்படி பயன்படுத்துறது, இது என்ன வலை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சுட்ட கறி காணொலியில் போட்டிருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க அதை பாருங்கள். மீதி இருக்கிற சாந்தையும் இது மாதிரி மேலே நல்லா அப்பி விட்டுடுறேன். சுட்ட கறிக்கு கொஞ்சம் தணல் பக்கத்தில் வைக்கலாம். மீன் வந்து ரொம்ப சீக்கிரம் வேகக்கூடியது, அதனால கொஞ்சம் இப்படி உயர்வாக தூக்கி வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு நிமிடம் ஆயிருக்கும். மெதுவாக எடுத்து பார்ப்போம். இதுக்கு பாறை மீன் தான் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான எந்த மீன் வேணாலும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் சதைப்பற்றோடு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ மீன் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ லேசாக இதில் நல்லெண்ணெய் விடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லெண்ணெய் விட்டுக்கணும்.
இப்போ இந்த பக்கமும் லேசாக எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் விட்டால் தான் அந்த நிறம் நல்லா அழகாக பொன்னிறமாக நம்மளுக்கு வரும். மீன் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பூண்டு, புகை, எண்ணெய், இந்த மசாலா எல்லாமே இப்போது கம கமன்னு வாசம் வருது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த வாசம். இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள். கறி சுட்டு சாப்பிட்டா எந்த அளவுக்கு சுவையாக இருக்குமோ அதை விட மீன் இந்த மாதிரி சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல நிறம் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்துடுறேன். இது மேலே நல்லா இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். குறிப்பாக பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழுள்ள கருத்து பெட்டியில் மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் என்னுடைய அலைவரிசைக்கு நீங்கள் ஆதரவு தர விரும்பினா கீழுள்ள சப்ஸ்கிரைப் மற்றும் மணியை மறக்காமல் அழுத்திடுங்க. நன்றி.